வணக்கம்ங்க. A K Kumar real estate, உங்கள் ஏகே குமார் பேசுகிறேங்க. நாம் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சி சென்ட் பூமிங்க. தார் ரோடு பேஸ்லேயே வருங்க. இந்த தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஏபி பாசனம் இருக்குதுங்க. சுற்றியும் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல விவசாயம் பண்ணுற ஏரியாவில் இருக்குதுங்க. வருங்க. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கு தீவனம் பயிர் பண்ணியிருக்காங்க. இதனோட விலைன்னு பார்த்தீங்கன்னா முப்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த அறுபத்தஞ்சி சென்ட் சேர்த்து தார் ரோடு பேஸ்லேயே வந்துருங்க. நாம் யார் காட்டுக்குள்ளே போக வேண்டியில்லைங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. இந்த பூமி பார்க்குற மாதிரி இருந்தால் என்னோடய நம்பர் கால் பண்ணுங்கள். தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு எழுபத்தேழு எழுபது. ஒரு முப்பது லட்ச ரூபா பட்ஜெட்டில் ஒரு பூமி வாங்கணும்னு நினைக்கிறவங்க தார் ரோடு பேஸில் இந்த பூமி தாராளமாக வாங்கலாமுங்க. இந்த மாதிரி கம்மியான பட்ஜெட் இருக்கிற பூமியில் உடனடியாக சேல் ஆயிருங்க. இந்த பூமி மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பூமி பார்க்குறப்ப என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாமுங்க. நன்றி, வணக்கம்.